ஆல்ரெடி இரு.
நீங்க அப்ப இன்னும் நீங்க மேனுவலா தான் போட்டுட்டு இருக்கீங்களா வ- வரி வசூல் பண்ணது?
எட்டாம் தேதி இல்லைங்க மேடம், கம்ப்யூட்டர்லேயே
பணம் எப்படி கட்டுவாங்க கம்ப்யூட்டர்ல?
அவங்ககிட்ட நாங்கள் போய் முத நாள் பணம் வாங்கிட்டு வந்துடுவோங்க மேடம்.
கேஷா வாங்கிக்கிறதா?
வாங்கிட்டு வந்து ரசீது போட்டு கொடுத்துருவோங்க மேடம்.
அப்படி பண்ணலாமா?
ஒரு சிலர் வந்து
வாப்பா உள்ள வா. அப்படி பண்ணலாமா? கேஷா வாங்கலாமா? ஏன் என்ன பாக்குறீங்க? நீங்க சொல்லுங்க. ஆ? என்னையில இருந்து ஒன் ஃபோர்ல இருந்து ஒன் ஃபோர் டுவெண்ட்டி த்ரீல இருந்து கடைசியா இங்க எ- எப்ப உங்க வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ வந்தாரு? இன்ஸ்பெக்ஷன் ரிஜிஸ்டர் காட்டுங்க. ஏடி பஞ்சாயத்து வந்திருக்காரா? ஏடி ஆடிட் வந்திருக்காரா? யாருமே இந்த பஞ்சாயத்துக்கு இன்ஸ்பெக்ஷனே வந்தது இல்ல. ஆ? எடுங்க, இன்ஸ்பெக்ஷன் நோட் எடுங்க. யார் வந்தாங்க கடைசியா எடுங்க. எத்தனை எத்தனை பேருமா மொத்தம்? ஆறுல நாலு பேர் அட்டன் பண்ணிருக்காங்களா? ஏன் இன்னும் சம்பளம் போடல?
மேம் வயசு பிரச்சனை மேடம்.
யாரு பிடிஓ பிபி யாரு? என்ன பிரச்சனை?
மேடம்
ஏமா அந்த அம்மாவுக்கே கம்மி சம்பளம். உங்க வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ அந்த அம்மா தான்.
அதாங்க சார், வயசை மாற்றிட்டேன்னு கொஞ்சம்
வைஸ் பிரசிடென்டா எப்படிமா மாத்த முடியும்?
ஆமாம், அவங்க கையெழுத்து கையெழுத்து போட
தேர் மக்கள்
அவங்க கையெழுத்து போட்டு தர மாட்டேங்கிறாங்க மேம்.
மாட்றாங்க மேடம். கம்ப்யூட்டர் வந்து அவர் சொல்கிறாங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு மெம்பருங்கெல்லாம் யாரும் ஒத்துழைக்கிறாங்க மேடம்.
மொத்தம் எங்களுக்கு உங்களுக்கு எத்தனை கவுன்சில் மெம்பர்?
கவுன்சில் ஆறு பேர்.
ஆறு பேர்.
ஆமாம், அதனால வந்து அவர் எதுக்கு எதுக்குமே வயசு அதில் தான் வரும்.
வைஸ் மட்டும் தனியா இருக்காரா?
அவர் வந்து நீங்கள் சொல்கிறது கேட்கணும்.
இல்ல சம்பளம் கொடுக்கறது அந்த அம்மா பாவம்.
சம்பளம் அவங்க எது அவங்க அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதனால அவர் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டாங்க மேடம்.
கடைசியா எப்ப கையெழுத்து போட்டாங்க?
கையெழுத்து போட்டு மூணு மாதம் ஆகுது மேடம்.
போன மாசம் சம்பளத்துக்கு போட்டுதாங்க மேடம், மறுபடியும் போடலைங்க மேடம். ரெண்டு மூணு டைம் போனோங்க மேடம்.
பிரச்சனை பண்ணி இப்போ வந்து சம்பளத்தை
சரி, நீங்க உங்க பிடிஓ பிபி மேடம் சொன்னீங்களா சொல்லலையா?
சொ சொன்னாங்க மேடம். மேடம் மேடம் வந்து இப்போ வந்தாங்க மேடம்.
ஆ?
சார் இருந்தார்.
இல்ல அவங்க தானே ஃபர்ஸ்ட் சார்ட் அவுட் பண்ணணும். நோட் பண்ணணும்.
ஜோனல் சார்
ஏடி பஞ்சாயத்தை வர சொல்லி அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்ததுக்கு அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிக்கட்டும். ஏடி பஞ்சாயத்தை உடனே இந்த பஞ்சாயத்துக்கு வர சொல்லி இந்த அம்மாவுக்கு சம்பளம் போடல, இன்னைக்கு தேதி இருபத்தி ஒண்ணு ஆயிடுச்சு, வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் தலைவருக்கும் இடையில உள்ள என்ன வேறுபாடு இருக்குங்கிறத கேட்டுட்டு அதை சார்ட் அவுட் பண்ணி இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு சாயந்தரத்துக்குள்ள சம்பளம் போடணும்னு சொல்லி ஏடி பஞ்சாயத்து வர சொல்லி. யாரெல்லாம் உங்கள்ட்ட பெரிய நிறுவனங்கள் வரி வசூல் கொடுக்க வேண்டிய நிறுவனங்கள் யாரெல்லாம் காட்டுங்க.
இல்லக்கா.
உங்களுக்கு என்னமா?
அது நாங்கள் இப்போ இதிலே கம்ப்யூட்டர்லேயே போட்டோம்.
இல்ல பணம் எப்படி கட்டுவாங்க எல்லாரும்? வரி வசூல் பண்றதுக்கு இப்ப அரசாங்கத்துல கொடுத்தாங்களா டிஎன் பாஸ் மிஷின் எங்க?
பிஓஎஸ்.
எத்தனை ஜாப் கார்டு இருக்கு? டெத் எல்லாம் ரிமூவ் பண்ணிருக்கா? எங்க வரி வசூல் மிஷின் எங்கம்மா? கவர்மெண்ட் கொடுத்தது எங்கம்மா?
மிஷின் அது ஒர்க் ஆகலைங்க மேடம். அதனால இப்போ நாங்கள் வீட்டே வந்து வாங்கிட்டு
இது ரெண்டே ஒர்க் தான்.
நர்சரி இல்லை, முடிஞ்சிருச்சு.
இந்த வருஷத்துக்கே ரெண்டு ஒர்க் தானா?
இன்னைக்கு லேபர் பட்ஜெட் ரெடி பண்ணியிருக்காங்க மேடம்.
இதுக்கு எத்தனை மேண்டேஸ் ஜெனரேட் பண்ணிருக்கு இந்த ஒர்க்குக்கு?
நாற்பத்தி ஆறு பேருங்க மேம். பத்தொன்பது பேர் வந்திருக்காங்க.
ஏன் பிப்டி பர்சன்ட் தான் வந்திருக்காங்க?
நூறு நாள் முடிச்சவங்க இருக்காங்க மேம்.
ம் இது வருஷ கடைசி நாள்.
இது கொஞ்சம்
இன்னைக்கு நிறைய கல்யாண வீடு இருக்கு. இன்னைக்கு எங்க நடக்குது இந்த ஒர்க்கு?
அங்கே மேலே செடி.
அது ஒண்ணு. இன்னொரு ஒர்க்கு
அது புதூர்ல
புதூர் நர்சரி.
சரி மேம், அது ஒரு
நர்சரிக்கு ஒரே ஒரு ஆள் மட்டும்.
ஒரு ஆள் மட்டும் போட்டு.
இதான் புதூர் குக்கிராமமா?
ஆமாம்,
வாய்க்கால் ஆழப்படுத்தி கரையை பலப்படுத்துதல். எத்தனை மேண்டேஸ் ஜெனரேட் பண்ணிருக்கோம் இதுக்கு?
நாற்பத்தி ஆறு பேருங்க மேம்.
இல்லம்மா, மேண்டேஸ் எத்தனை ஜெனரேட் பண்ணிருக்கோம்? நாற்பத்தாறுங்கிறது நம்பர்.
லேபர்.
எத்தனை ஒர்க்கு?
இது வரையிலும் எவ்வளோ போயிருக்கு?
மொத்தம் இது வரைக்கும்
எவ்வளவு ஜெனரேட் பண்ணிருக்கோம் இந்த ஒர்க்குக்கு, எவ்வளவு
இது வரையிலும்
வரைக்கும் எவ்வளோ
கம்ப்ளீட்டட், இன்னும் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு?
நோட்டு வந்துட்டு மேடம்.
எடுத்துட்டு வாங்க.
லிஸ்ட்டு பஞ்சாயத்து இன்ஜினியர் இந்த வருஷம் ஒர்க்.
ஒர்க் ரிஜிஸ்டர் இந்த வருஷத்தோடதா? என்ன work? Name of the work என்ன? டாய்லெட், ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங். இதெல்லாம் தனி நபர். எனக்கு தனி நபரோடது வேண்டாம், எனக்கு கம்யூனிட்டியோடது காட்டுங்க. ம் ஏமா எல்லாமே ருக்குமணி, எனக்கு தனி நபர் வேணும். நீங்க அப்ப இன்னும் நீங்க மேனுவலா தான் போட்டுட்டு இருக்கீங்களா வரி வசூல் பண்ணது?
எட்டாம் தேதி மாற்றணும். இல்லைங்க மேடம், கம்ப்யூட்டர்லேயே
பணம் எப்படி கட்டுவாங்க கம்ப்யூட்டர்ல?
அவங்ககிட்ட நாங்கள் போய் மொதல் நாள் பணம் வாங்கிட்டு வந்துடுவோங்க மேடம்.
கேஷா வாங்கிக்கிறதா?
வாங்கிட்டு வந்து ரசீது போட்டு கொடுத்துருவோங்க மேடம்.
அப்படி பண்ணலாமா?
ஒரு சிலர் வந்து
வாப்பா உள்ளவா, அப்படி பண்ணலாமா? கேஷா வாங்கலாமா? ஏன் என்ன பாக்குறீங்க நீங்க சொல்லுங்க.
ஆன்லைன்
என்னையில இருந்து ஒன் போர்ல இருந்து ஒன் ஃபோர் டுவெண்ட்டி த்ரீல இருந்து கடைசியா இங்க எப்ப உங்க வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ வந்தாரு? இன்ஸ்பெக்ஷன் ரிஜிஸ்டர் காட்டுங்க. ஏடி பஞ்சாயத்து வந்திருக்காரா? ஏடி ஆடிட் வந்திருக்காரா? யாருமே இந்த பஞ்சாயத்துக்கு இன்ஸ்பெக்ஷனே வந்தது இல்ல. எடுங்க இன்ஸ்பெக்ஷன் நோட் எடுங்க. யார் வந்தாங்க கடைசியா எடுங்க. எத்தனை எத்தனை பேருமா மொத்தம்? ஆறுல நாலு பேர் அட்டன் பண்ணிருக்காங்களா? ஏன் இன்னும் சம்பளம் போடல?
மேம், வயசு பிரச்சனை கொஞ்சம் நான் சொல்யூஷன்.
யாரு பிடிஓ பிபி யாரு? என்ன பிரச்சனை? ஏமா அந்த அம்மாவுக்கே கம்மி சம்பளம். உங்க வில்லேஜ் பஞ்சாயத்து பிடிஓ அந்த அம்மா தான்.
அதாங்க சார், இப்போ வயசை மாற்றிட்டேன்னு கொஞ்சம் ஆமாம், அவங்க கையெழுத்து கையெழுத்து போட
வைஸ் பிரசிடென்டா எப்படிமா மாத்த முடியும்? தேர் மக்கள்
அவங்க கையெழுத்து போட்டு தர மாட்டேங்கிறாங்க மேம்.
மாட்றாங்க மேடம். கம்ப்யூட்டர் வந்து அவர் சொல்கிறாங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு நண்பர்கள்லாம் யாரும் ஒத்துழைக்கலைங்க மேடம்.
மொத்தம் எங்களுக்கு உங்களுக்கு எத்தனை கவுன்சில் மெம்பர்?
கவுன்சில் ஆறு பேர்.
ஆறு பேர்.
ஆமாம், அதனால வந்து அவர் எதுக்கு எதுக்குமே வயசு அதில் தான் வரும்.
வைஸ் மட்டும் தனியா இருக்காரா?
அவர் வந்து
ஏ.
சொல்றது கேட்கணும்.
இல்ல, சம்பளம் கொடுக்கறது அந்த அம்மா பாவம்.
சம்பளம் அவங்க எது அவங்க அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதனால அவர் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டாங்க.
கடைசியா எப்ப கையெழுத்து போட்டாங்க?
இல்ல, நேத்து போன மாசம் சம்பளத்துக்கு போட்டுதாங்க மேடம், மறுபடியும் போடலைங்க மேடம்.
கையெழுத்து போட்டு மூணு மாசம் ஆகுது.
ரெண்டு மூணு டைம் போனோங்க மேடம்.
பிரச்சனை பண்ணி இப்போ வந்து சம்பளத்தை
சரி, நீங்க உங்க பிடிஓ விபி மேடம் சொன்னீங்களா சொல்லலையா?
சொ சொன்னாங்க மேடம். மேடம் மேடம் வந்து இப்போ வந்தாங்க மேடம். சார் இருந்தாரு.
இல்ல, அவங்க தானே ஃபர்ஸ்ட் சார்ட் அவுட் பண்ணணும். நோட் பண்ணணும்.
ஜோனல் சார் தான்
ஏடி பஞ்சாயத்தை வர சொல்லி அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்ததுக்கு அந்த பஞ்சாயத்தை முதல்ல முடிக்கட்டும். ஏடி பஞ்சாயத்தை உடனே இந்த பஞ்சாயத்துக்கு வர சொல்லி, இந்த அம்மாவுக்கு சம்பளம் போடல, இன்னைக்கு தேதி இருபத்தி ஒண்ணு ஆயிடுச்சு, வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் தலைவருக்கும் இடையில உள்ள என்ன வேறுபாடு இருக்குங்கிறத கேட்டுட்டு அதை சார்ட் அவுட் பண்ணி இன்னைக்கு இந்த அம்மாவுக்கு சாயந்தரத்துக்குள்ள சம்பளம் போடணும்னு சொல்லி ஏடி பஞ்சாயத்து வர சொல்லி.
அது நாங்கள் இப்போ இதுலேயே கம்ப்யூட்டர்லேயே போட்டோம்.
இல்ல, பணம் எப்படி கட்டுவாங்க எல்லாரும்? வரி வசூல் பண்றதுக்கு இப்ப அரசாங்கத்துல கொடுத்தாங்களா டிஎன் பாஸ் மிஷின் எங்க? எத்தனை ஜாப் கார்டு இருக்கு? டெத் எல்லாம் ரிமூவ் பண்ணிருக்கா? எங்க வரி வசூல் மிஷின் எங்கம்மா? கவர்மெண்ட் கொடுத்தது எங்கம்மா?
மிஷின் அது ஒர்க் ஆகலைங்க மேடம். அதனால இப்போ நாங்கள் இதுக்கே வெளியே வாங்கிட்டு
வச்சிருக்காரா?
இருக்கு மேம்.
இங்க இருந்து அங்க கொடுத்து விடுவீங்களா?
ஆமாம் மேம்.
யாருமே பயன்படுத்துற மாதிரி தெரியலையே. இது யார்? எல்லா வீட்லயுமே தனிநபர் கழிப்பறை இருக்குல்ல, யாரும் பயன்படுத்துற மாதிரியே தெரியலையே. ரெண்டு குடும்பத்துக்கு மட்டும் தான் டாய்லெட் இல்லையா? தண்ணி எல்லாம் பயன்பாட்டுல இருக்கு.
கொஞ்சம்.
எப்பவுமே பக்கெட்டு மக்கெல்லாம் வாங்கி போடுங்க,
நேற்று தான் கொடுத்தாங்க ஒர்க் முடிச்சு.
வைக்கணும். முதல்ல இருந்தே பிள்ளைங்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. இப்ப குழந்தைங்க வெளியில போய் இருக்கிற பழக்கத்தை கொடுக்க கூடாது. முதல்ல இருந்தே நம்ம வந்து இங்கதான் யூஸ் பண்ணணுங்கிறது வந்து எடுத்து கொடுத்துட்டு போவாங்களா?
அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க மேம். இத்தனை பேர் இருக்காங்க, கரெக்டாக கொடுத்து போயிடுறாங்க.
எத்தனை நாளைக்குள்ள முட்டை ஸ்டாக் இருக்குமா?
முட்டை வந்து வந்தது மேடம். வாரம் ரெண்டு டைம் வரும் மேடம்.
ரெண்டு தடவை வருமா? அடுத்து என்னைக்கு வரணும் உங்களுக்கு?
நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு
வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
என்னமா
என்ன மேம்?
நீங்களே வாங்கிக்கிறீங்களா? இது சப்ளை வருதா?
ஆயில் கொடுக்குறாங்க மேடம்.
காய்கறி மட்டும் தான் அவங்க வாங்கிக்கிறாங்க.
காய்கறி மட்டும்.
காய்கறி மட்டும் வெளியில வாங்கிக்கிறோங்க மேம்.
நீங்க ரெகுலர் ஸ்டாஃப் எம்ஜிஆர் அட்ஜஸ்ட்ல
ரெகுலர்.
மேடம், இங்கே நம்ம வந்து இது ரொம்ப பிரச்சனை மேடம்.
நடத்துறீங்களா? வேகன்சி
ஆள் இல்லை.
வருமா? இது உங்களுடையதாமா? இது உங்க காலை உணவோடது. உங்களோட ஸ்டாக்லாம் எங்க இருக்கு? அரிசி எல்லாம் இருக்கா?
ஆ, இருக்குதுமா.
எல்லாம் மத்தியானம் நீங்கம்மா எத்தனை இன்னைக்கு எத்தனை குழந்தைங்களுக்கு சமைக்க போறீங்களா? இல்லையா? உங்க பேரம்பேத்தி எல்லாம் படிக்கலையா இங்க?
அவ படிக்கிறப்பா முடிச்சு காலேஜ் போயிட்டாங்க.
காலேஜ் இங்க ஸ்கூல்ல படிக்கிறது இல்ல.
இங்க படிச்சுட்டு முடிச்சுட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்களா?
சாம்பிள்.
சிஸ்டர் சிஸ்டர் வணக்கம். அஹ் ஏதாவது பேராசிட்டமால் டேப்லெட் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு மேடம். வந்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துருங்க. ஆயில் மட்டும் எடுத்துட்டு வாங்க மேடம்.
அம்மா அம்மா ஒண்ணும் இல்லம்மா, நான் தான் உமா பேசுறேம்மா.
இதெல்லாம்
அம்மா, நீங்க விஹெச்என் சிஸ்டரா? விஹெச்என் சிஸ்டரா? நீங்க இந்த ஏரியா விஹெச்என் அம்மா? உங்க ஹெச்எஸ்சி எங்க இருக்கு? நடுப்பட்டியா? இது எந்த பிஹெச்சி கீழப்பா வருது? அவருக்கு டாக்டர் பேரு நம்பர் எழுதி போடுங்கம்மா. டாக்டர் பேரு நம்பர் எழுதி போடுங்க. உங்க நம்பர் வச்சிருக்காரு, நீங்க போன் எடுத்துட்டீங்க, வெரி குட். ஆனா டாக்டர் பேரு போன் நம்பரும் கொடுத்துருங்க. நீங்க விஹெச்என் நம்பர் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல, நம்ம போன் எடுக்குது.
ஆ சரி சரி ம்
ஆனா நீங்க எழுதி போடணும். டாக்டர் யார் உங்களுக்குன்னு உள்ள பாக்குற வர்றாங்க.
கொடுத்துருக்காங்க மேடம். ஸ்கூல் பக்கத்தில்
இப்போ இந்த குழந்தைங்க யாராவது உடம்பு சரியில்லை, இல்ல ஒரு ஊர்ல இருந்து மூணு நாலு பேர் வரலன்னு வச்சுக்கோங்க, யார்கிட்ட தகவல் சொல்வீங்க முதல்ல?
நான் பேரண்ட் சொல்லிடுறேன் மேடம்.
பேரண்ட் என்ன பண்ணுவாரு?
அடுத்தது டாக்டர் நம்பர் எல்லாமே அரவிந்தா பள்ளி.
எந்த டாக்டர் உங்களுக்கு எந்த எந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கீழே வருது, எந்த டாக்டருக்கு சொல்வீங்க?
அவங்க நிர்மலா மேடம், இவங்க சரி, அங்கன்வாடி இவங்க இருக்குல்ல madam, staff nurse staff nurse number எனக்கு இருக்கு மேடம்.
ம் நர்ஸ்ட போய் இது இது எந்த டாக்டர் உங்களுக்கு வராரு, அந்த டாக்டர் பேரு, ஆரம்ப சுகாதார நிலையம், போன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
அவங்கள்ட்ட இல்லை இல்லை இல்லை,
யாருக்கு சொல்லுவீங்க? ஒரு ஊர்ல இருந்து நிறைய குழந்தைங்களுக்கு வரல, காய்ச்சல் இல்ல ஏதோ
அவங்க ராதா ராதா மேடம் இருக்காங்க மேடம். அவங்ககிட்ட சொன்னா டக்குன்னு வந்துருவாங்க.
வரதே இல்ல. நீங்க மாத்தி மாத்தி நீங்க ஒரு நாள் வர மாட்டீங்க, அவர் ஒரு நாள் வர மாட்டாரா? உங்களுக்கு இது கிடையாதா? பயோமெட்ரிக் கிடையாதா?
ம்.
மொத்தம் இருபத்தி ரெண்டு குழந்தை தான் இருக்கு. எவ்வளவு குழந்தைங்க இருக்காங்கன்னு கேட்கணும். நம்மள்ட்ட வராங்க. தனியார் ஸ்கூலுக்கு எத்தனை குழந்தைங்க? இன்னைக்கு ஆப்சன்டீஸ் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க?
ரெண்டு
இப்ப இந்த ஸ்கூல் டீ வர்றாங்களாமா? ஹெல்த் செக்அப்லாம் வர்றாங்களா? டாக்டர் எல்லாம் வர்றாங்களா? ஸ்டெத் எல்லாம் வச்சு பாக்குறாங்களா? தடுப்பூசி எல்லாம் போடுறாங்களா? கடைசியா எப்போ வந்தாங்க? இந்த வருஷமே முடிய போதே.
லாஸ்ட் மந்த் இல்லை, மூணு முறை வந்துட்டாங்க மேடம். கபசுர ரெண்டு முறை வந்தாங்க.
ம் இல்ல இல்ல அதெல்லாம் வேற. டாக்டர் வந்து பள்ளி குழந்தைகள் செக்அப் எப்ப பண்ணாங்க?
செக்கப் வந்தாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக பண்ணாங்க.
எடுத்துக்கலாம்.
ஸ்கூல் இருக்கு நம்ம அரசு பள்ளி ஒண்ணுதான் இருக்கு. அப்ப இந்த ஹேபிடேஷன்ல அஞ்சுல இருந்து பத்து வயசு வரைக்கும் எத்தனை குழந்தை இருக்கு, அதுல எத்தனை குழந்தை நம்ம கிட்ட வருது, தனியார் ஸ்கூலுக்கு வருது எத்தனை, அதை முதல்ல கணக்கெடுங்க. நம்ம இவ்வளவு நல்ல ஸ்கூல் வேற புதுசா கட்ட போறோம், காலை உணவு கொடுக்குறோம், இவ்வளவு யூனிஃபார்ம் புக்ஸ் எல்லாமே கொடுக்குறோம், நம்ம கிட்ட வரட்டும். நல்ல டீச்சர் இருக்காங்க, பத்து வருஷமா சார் இருக்காரு, நல்லா சொல்லி தரணும். அதெல்லாம் இருக்குங்கிறீங்க. அப்புறம் எல்லாரும் இந்த ஊர்ல உள்ள குழந்தைங்க எல்லாம் எங்க போய் படிக்க போகுது?
தொலைமல்ல கொஞ்சம் பேர் போகிறாங்க மேடம். நம்மகிட்ட வர வேண்டிய எல்லாமே இங்கே இங்கே நம்ம எல்லாமே டோர் டு டோர் கேன்வாஸ் பண்ணி எல்லாமே இங்கே வந்துடுறாங்க மேடம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
இந்த பத்து வருஷம் மேடம்.
ஒரு டீச்சரா ரெண்டு டீச்சரா?
இதில் டபுள் டீச்சர் ஹெச்எம் இன்னைக்கு leave madam. Health challenge health challenge madam.
லீவா? எத்தனை அட்டண்டன்ஸ் எடுங்க. நீங்களாம் எந்த கிளாஸ் படிக்கிறீங்கம்மா? ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டா?
எந்த
புக்கு படி பார்க்கலாம், இங்கிலீஷ் புக் படி பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு படி. உன் கையில என்ன புக் இருக்கோ அதை படி. ஆ ஆ படி.
இந்தியாவில் ஒரு விவசாய நாடு. இந்தியா ஒரு விவசாய நாடு. நமது தேசிய வருமானத்தின் மூன்றில் ஒரு ஒரு பங்கு விவசாயத்தில்.
பஞ்சாயத்து கொஞ்சம் பயன்படுத்தணுமா? நிறைய இப்ப குரூப் ஃபோர் எக்ஸாம் எல்லாம் வந்திருக்கு, அமைதியா இருக்கு, உட்கார்ந்து படிக்கலாம்ல. இந்த புக்ஸ் எல்லாம் கடைசி எப்ப வாங்கி கொடுப்பீங்க? ஏமா
லைப்ரரி மேம், லைப்ரரி புத்தகம் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தது
இதுக்கு புஸ்தகம் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டோமா? இருக்கே காம்படிட்டிவ் புக்ஸ் எல்லாம்.
இருக்கு மேம். டூ தௌசண்ட் டென் வரலும் வந்த புக்ஸ் எல்லாம்.
முட்டையா நல்ல முட்டையான்னு பாக்குறதுக்கு இப்படி போகணும்.
குழந்தைங்க இருக்குங்க மேடம்.
இப்ப இது இது நல்ல முட்டையா?
எல்லாமே நல்லா முடியும்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம் மேடம்.
டெஸ்ட் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். ஏதாவது பிரச்சனை இருந்தா யாருக்கு சொல்லுவீங்க?
நாங்கள் எங்கள் ஃபஸ்ட்டு சிட்டி போட்டு சொல்லியிருந்தோம்.
ம்
அவங்க வந்து முட்டைக்காரருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மேடம். மாற்றி கொடுத்துருவாங்க.
நீங்க தானம்மா பிடிஓ ஆபீஸ் வழியா தானே வருது.
வீடியோ
சிடிபி உங்களுக்கு இன்ஃபா இப்ப ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா நம்ம வட்டாரத்துல?
பண்ணிட்டு இப்போ இது வரல இல்லை இல்லை
எங்கேயுமே கம்ப்ளைண்ட். சரி, வெறுமனே சாப்பாடு மட்டும் இல்லம்மா, குழந்தைங்களுக்கு நல்ல பாடம். சரி, இங்க கொண்டாங்க.
கொஞ்சம் உட்காந்து உட்காந்து உட்காந்து.
இது எதுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லுங்க முதல்ல. எப்பவுமே திறந்த வெளியில பயன்படுத்தக்கூடாது. ஆரம்பத்துல இருந்தே குழந்தைங்களை வந்து கழிப்பிடத்துலதான் இருக்கணுங்கிற பழக்கத்தை கொண்டு வரணும், சரியா? வேற ஏதாவது விடுபட்ட குழந்தை, இது எத்தனை குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வச்சிருக்கீங்க?
மேடம் இன்னைக்கு பத்து குழந்தைங்க தான் மேடம் வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க.
எடுத்து எடுத்து கூட கையில்.
அண்ணா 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 அண்ணா.
உட்காரு, எந்திரி தானி, எந்திரிமா.
இங்க வா, கொடுப்பா. சரி விடுங்க விடுங்க. என்ன குழந்தை பேர் என்னமா?
நவனிகா ஸ்ரீனிவாசன்.
எவ்வளவு போட்டிருந்தாங்க வெயிட்?
ஒரு குழந்தை அழுதா என்ன? தம்பி, இங்க வா. இங்க வா. வா. வா.
வணக்கம் சொல்லுங்க எல்லாரும்.
வா, இங்க வா.
வணக்கம் சொல்லுங்க. யாரு
வா. இங்க வா.
இறைவணக்கம் தான் பாட சொல்றாங்க. தேவி உன்னை போற்றிடுவோம் பாட உள்ள நினைப்போம். நின்னுக்கோ.
இது கொடுத்தீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்னு சொல்லுங்க.
நீ சாப்பிட்டியா? இதுக்கு உண இது இப்ப ஈரப்பசை வராம பாத்துக்கலாம்.
இது ஒரு நாலு மாசம் வச்சிருக்கலாம்.
நாலு மாசம் வரைக்கும் இதுலயே இருக்கும்.
இருக்குங்க.
ஃபங்கஸ் எல்லாம் பூக்காது.
பூக்காதுங்க. அதுக்கு தான் கொஞ்சம் உலர வைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது இந்த தாளை எடுக்க ஆரம்பிச்சா முளைக்க ஆரம்பிச்சிருங்க.
உலர வச்சு அப்புறம் பட்டறை கட்டி
மழை காலம்
மழை காலத்துல நம்ம அப்படியே பாதுகாப்பு சுத்திலையும் இது மாதிரி கட்டி பாதுகாப்பு
ஒரு தடவை பிரிச்சு போட்டு விட்டுருங்க மேடம்.
போட்ட இன்ஸ்பெக்ஷன் பார்க்க ஆரம்பிச்சோம்.
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
இது கொய்யா கண்ணா? ஆமா, போட்டாதான் நல்லா. நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. செருப்பு எடுங்கம்மா.
செருப்பை காலில் மாட்டிக்கணுமா?
Plastic paper.
Sir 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 இங்க வந்தீங்கன்னா அழகா எடுக்கலாம்.
அவர் நிமிஷம் பாருங்க. மண்ணு வந்து நீங்கள் ஜூம் போய்க்கலாம், நாங்கள் ஜூம் போக முடியாதுண்ணா.
ட்ரீ கார்டு வைக்கணுமா இல்லைன்னா இங்க வராதா?
செடி வைக்கிற மாதிரி தான் செடி
பிடிக்க பிடிக்க சொல்லிக்கலாம். அவங்க மேலே வரும் பிடிக்க.
கல்யாணமாமே.
அது ஏற்கனவே வச்சு மேடம்.
தண்ணி வாட்டர் சப்ளை எப்படி வரும்? நீங்கம்மா, நீங்க இந்த பஞ்சாயத்தை சார்ந்தவங்களா? தண்ணி எப்படி கொடுப்பீங்க செடிக்கு?